பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தென்னகத்தின் அழகான ஒரு கிராமம் புதியம்புத்தூர். பசுமையான வயல்கள், சோலைகள், பக்தி நிறைந்த மக்கள். இங்கிருந்ததே பத்திரகாளி அம்மன் ஆலயம். ஆனால் ஒரு காலத்தில் இந்த கிராமம் பெரும் துன்பத்தில் சிக்கியது. வறட்சி, நோய், சாபம், மக்களின் வாழ்வில் துக்கம் மட்டுமே நிலவியது. அந்த வேளையில் சக்தியின் அவதாரமாக தெய்வீக ஒளியுடன் பத்திரகாளி அம்மன் அவதரித்தார். கிராம மக்களை காப்பாற்றும் தாயாக வெளிப்பட்டார். அம்மன் கிராமத்தைச் சூழ்ந்திருந்த தீய சக்திகளையும் அசுர சக்திகளையும் அழித்தார். மின்னல் போல பிரகாசித்து இருளை கிழித்தெறிந்து பக்தர்களின் வாழ்வில் ஒளியை விதைத்தார். பின்னர் அம்மன் கருணையுடன் சிரித்தபடி தன் கரம் உயர்த்தி கிராம மக்களை அருளால் காத்தார். வறட்சியும் துன்பமும் அகன்று கிராமம் வளமும் அமைதியும் அடைந்தது. அந்த நாள் முதல் ஆண்டுதோறும் ஆடி சித்திரை மாதங்களில் பத்திரகாளி அம்மன் திருவிழா மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. பால்குடம், கரகாட்டம், அம்பாரி ஊர்வலம், கிராமம் முழுவதும் ஆனந்தக் களி. இன்றும் புதியம்புத்தூர் பத்திரகாளி அம்மனை வணங்கும் பக்தர்கள் துன்பங்களிலிருந்து விடுபட்டு வளமும் அமைதியும் பெறுகின்றனர். பத்திரகாளி அம்மன் தாயே சரணம்.